கும்பராசி மற்றும் மீன ராசிக்காரங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பாத்திரலாமாங்க ஐயா? கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறது?
ஒரு கிரகம் வந்து பாப கிரகமோ சுககிரகமோ யோகஸ்தான வீட்டுக்கு போயிட்டா யோகத்தை தான் கொடுக்கணும். அதனால கும்பராசிக்காரர்களுக்கு இது யோகமான காலமாக இருக்கும். இந்த காலத்தை அவங்க பயன்படுத்தணும். பயன்படுத்தணுங்கிற போது அவங்களுக்கு வெற்றி நிச்சயமா இருக்கும். சனிக்கு யார் சாந்தமாவாங்கன்னா kalabairavar. kalabairavar தான் அவரோட குரு. அதனால கும்பராசிக்காரர்கள் காலபைரவரை வழிபடலாம்.
இப்ப வந்து கும்ப ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சி காலத்துல அவங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்குங்க ஐயா?
கும்பராசிக்கு பத்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு செவ்வாய் தான். அதனால அவங்க வேலையில எல்லாம் ஒன்றும் பெரிய பாதிப்பு வராது. ஆனால் அவங்க வேலை வந்து ரொம்ப கும்பராசிக்கு திருமணத்தை சொல்றவர் ஏழாம் இடத்தவர் சூரியன். ஏழாம் இடம் தான் திருமணத்துக்கு நிர்ணயிக்கப்பட்டது. அந்த சூரியனும் ரெண்டுல தான் இருக்காரு.
மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறது?
மீன ராசினாலே நீங்க பயப்பட வேண்டியது ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த ராசியே பன்னெண்டாவது ராசி. அதனால விருத்தாபிய கால யோகம் அடைவாங்க. பெரும்பாலும் அவங்கெல்லாம் நாற்பதுக்கு மேலே சைன் பண்ணக்கூடியவங்க தான் மீன ராசி. ஆனால் கண்டிப்பாக புகழும் கீர்த்தியும் வரும். சோதனை வருதுன்னு பயந்துடக்கூடாது.
மீன ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம், பணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
மீனராசிக்காரர்களுக்கு தர்ம குணம், யாருக்கும் உதவி செய்யணும். கர்ணனை போல இல்லைன்னு சொல்லாம ஏதாவது அவங்களுக்கு ஒரு உதவி செய்வாங்க.
ஐயா, மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல உடல் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்க ஐயா?
உடல் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கத்தான் செய்யும். ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கே
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஐயா வணக்கம் ஐயா.
ஐபிசி சேனல் நேயர்கள் அனைவருக்கும், ஆன்மீக ஜோதிட பக்தர்கள் அனைவருக்கும் ஓம் உலகநாதனின் பணிவான வணக்கங்கள்.
ஐயா, சனி பெயர்ச்சி பலன்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த காணொளியில இந்த வாரத்துல கும்பராசி மற்றும் மீன ராசிக்காரங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பாத்திரலாமாங்க ஐயா? கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறதுங்க ஐயா?
கும்பராசியினுடைய அதிபதியும் சனிதான். கும்பராசியினுடைய அதிபதி சனி. அங்கே வந்து குருவினுடைய நட்சத்திரம் இருக்குது, ராகுவினுடைய நட்சத்திரம் இருக்குது, சந்திர செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்குது, மூணு இருக்குது. அப்போ நம்ம ஒரு ராசியை கேட்கும்போது அந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய கிரகங்கள், அந்த ராசியினுடைய கிரகம், அதை வச்சு தான் சொல்லணும் நம்ம. இப்போ கும்பராசின்னா சந்திரன் அங்கே தான் இருப்பார். அவர் ஏதோ ஒரு நட்சத்திரம் பூரட்டாதியில் இருப்பார், அல்லது சதயத்தில் இருப்பார், அல்லது அவிட்டத்தில் இருப்பார். அப்போ பூரட்டாதி கூடையவர் சனி குரு. அவர் வீட்டில் தான் இப்போ சனி இருக்கார். பூரட்டாதி முதல் நட்சத்திரம் அங்கே பூரட்டாதி இருக்குது. ஒரு பூரட்டாதி கூடிய கிரகம் குரு, அவரும் இடத்துல சனி கூட இருக்கார் இப்போ. ஆனால் அந்த குரு எங்கே இருக்காருன்னா சுக்கிரன் வீட்டில் இருக்கார். சுக்கிரன் எங்கே இருக்காருன்னா குரு வீட்டில் இருக்கார். பரிவர்த்தனை. அடுத்தது சதயம் ராகு. ராகு எங்கே இருக்கிறாருன்னா அங்கேயே இருக்கார்.
அங்கேயே ராகு இருக்கார். செவ்வாய் அவிட்டத்திற்குடைய செவ்வாய் இருக்கிற அங்கேருந்து நாலாம் வீட்டில் இருக்கார். கும்பத்துக்கு அஞ்சாவது வீட்டில். அதான் மூணு பத்துக்குடையவர். இந்த மூணு பத்துக்குடையவர் அஞ்சில் இருக்கிறார் அப்படின்னா சகல சகாயங்கள், வெற்றிகள், கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது எல்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். அப்போ ராகு நட்சத்திரக்குடைய சதீனத்திற்குடைய ராகு எங்கே இருக்கிறாரோ அங்கேயே இருக்கார். செவ்வாய் வந்து அவிட்டத்துக்குடையவர் நாலில் இருக்கார். இப்போ நான் ஒரு ராசியினுடைய வாக்குஸ்தானத்தில் ஆறு கிரகம் கூடி இருக்குதுன்னா அந்த ராசியினுடைய பலம் எவ்வளவுன்னு பாருங்க. அங்கே பகை கிரகங்கள் மட்டும் கூடல, நட்பு கிரகம் கூடி இருக்குது. ஏற்கனவே ராகு தனிச்சு நின்றாரு. இப்போ ராகுவோட சனி பூ சேர்ந்தாருன்னா உலகத்தில் நடக்கிற அத்தனை சோதனைகளும், அத்தனை போராட்டங்கள், யுத்தங்கள், சண்டைகள், சச்சரவுகள், அரசியல் மாற்றங்கள் எல்லாமே, ஆபத்து, மரணம், விபத்து சகலமானது நடந்தது சனி செவ்வாயுடைய சேர்க்கையில். சனி செவ்வாயை பார்த்ததுல சனி ராகு சேர்க்கையில் இப்படித்தான் நடந்திருக்குது. சனி ராகு சேர்க்கையில் தான் பலவிதமான நாட்டுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை சோதனைகளும் நடந்திருக்குது. செவ்வாயுடைய பார்வையில் தான் வார் யுத்தமே வந்திருக்குது. அப்படின்னா இந்த நிலையில் இருக்கிற போது கும்பராசிக்கு அங்கே இந்த கிரகங்கள் இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசி நட்சத்திரத்துக்குடைய கிரகம் அங்கே இருக்குது. அந்த ஒரு நட்சத்திரத்துக்குடையவர் குருவும் ராகுவும் அங்கே இருக்காங்க. குரு நட்சத்திரம் அங்கே இருக்குது. குரு வந்து சுக்கிரன் விட்டா அது பாதிப்பாக இல்லை. அவிட்டத்துக்குடைய செவ்வாய் எங்கே இருக்காரா சுகஸ்தானத்தில் இருக்கார். கும்பத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் யோகஸ்தானத்தில் இருக்கார். ஒரு கிரகம் வந்து பாப கிரகமோ சுககிரகமோ யோகஸ்தானம் வீட்டுக்கு போயிட்டால் யோகத்தை தான் கொடுக்கணும். அதனால கும்பராசிக்காரர்களுக்கு இது யோகமான காலமாக இருக்கும். இந்த காலத்தை அவங்க பயன்படுத்தணும். பயன்படுத்தணுங்கிற போது அவங்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் உள்ள கிரகம் இருக்கிறதுனாலையும் நட்பு கிரகம் இது வந்து இயற்கைக்கு வந்து பெரிய சோதனை. இயற்கைக்கு, அரசியலுக்கு, யுத்தத்துக்கு, போராட்டங்களுக்கு, கலகங்களுக்கு, சண்டை சச்சரவுக்கு, இதுகளுக்கெல்லாம் இந்த சனியோட செவ்வாயோட சனி சேர்ந்தா தான்.
கண்டிப்பாங்க.
சனி செய்யறது இல்லை, அவர் கூட ராகு சேரும்போது அது நடக்கும். செவ்வாய் பார்த்தா யுத்தம் தான் வரும். செவ்வாயோட பார்வையில் இப்போ கடகத்தில் இருந்தபோது செவ்வாய் சனியை பார்த்தார். கடகத்திலிருந்து பல சோதனைகள் பல கஷ்டங்கள்லாம் வந்தது. அதனால் இப்போ என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த நேரத்தில் நம்ம எடுத்து செய்கிற காரியங்கள் எல்லாமே கும்பராசிக்காரர்கள் ரொம்ப நிதானமாக ரொம்ப யோசித்து இறையர்களோடு தெய்வ பக்தியோடு எடுத்து செஞ்சாங்கன்னா கும்பராசிக்கு தோல்வி வராது. நம்ம நல்லா இருக்கிற போது கடவுளை மறந்துடுறோம்.
கண்டிப்பாங்க.
சினிமாவில் போய் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பண்ணுறோம், டிவியில் இது பண்ணுறோம், சீரியலில் பண்ணுறோம், நியூஸ் எல்லாத்துலேயும் பண்ணுறோம். அப்படியே கடவுளுக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுக்கலாம் இல்லையா நம்மளை படித்தவருக்கு. அந்த அரை மணி நேரம் கடவுளுடைய பாடலை கேட்கணும். நம்ம வேல்மாறல் கேளுங்க என்ன அவங்க கேட்கணும். அதே மாதிரி கந்த சிஸ்டம் கேளுங்க. நீங்கள் படிக்காட்டி போது போடுறாங்க இல்லையா, கேளுங்க.
எது உங்கள் ஜாதகத்துக்கு? அப்போ சனிக்கு யார் சாந்தமாவாங்கன்னா காலபைரவர். காலபைரவர் தான் அவரோட குரு. அதனால் கும்பராசிக்காரர்கள் காலபைரவரை வழிபடலாம். சனீஸ்வரருக்கு நாம் ஏற்கனவே சொன்ன சங்கு பூ தான். அது சனீஸ்வரருக்குனே உண்டான பூ. இந்த வெள்ளையும் புழுவும் கலந்த மாதிரி இருக்கும் பாருங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், பூக்கடையில் கிடைக்காது. அதில் மாலை கட்டி நீங்கள் பகவானுக்கு போட்டிங்கன்னா, இவருக்கு சனி பகவானுக்கு போட்டாலும் சரி, காலபைரவருக்கு போட்டாலும் சரி, அது ஒரு அனுகிரகத்தை செய்யும். அந்த ச அந்த சங்குப்பூ மாலை தான் சனி பகவானுக்கு மிக மிக உயர்ந்தது. அதனால் அதை செய்தீங்கன்னா நல்ல நன்மை வரும்.
இப்ப வந்து கும்ப ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சி காலத்துல அவங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்குங்க ஐயா?
கும்பராசிக்கு பத்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு செவ்வாய் தான். அதனால் அவங்க வேலையிலெல்லாம் ஒன்றும் பெரிய பாதிப்பு வராது. ஆனால் அவங்க வேலை வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக இருக்கும். அதாவது உழைப்பு அதிகமாக இருக்கும். செவ்வாய் எப்போவுமே வந்து ரொம்ப போர், சண்டை, சச்சரவு, யுத்தம் இதுகளெல்லாம் சந்திக்கக்கூடியவர். அதனால் அதெல்லாம் வந்து கடுமையாக இருக்கும் வேலை. அதில் குறிப்பாக வந்து காவல்துறைக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க தான் ரொம்ப அலைய உழைக்க வேண்டியது இருக்கும். அதனால் குரு வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர். அவர் வந்து உட்கார்ந்த இடத்துல ஆர்டர் போடுறவர். அதை செயல்படுத்துறவர் யார்? இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆர்டர் போட்டுருவார், அதுதான் குரு. செயல்படுத்துறவர் யாருங்க? செவ்வாய் தான். செயல்படுத்துறது செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாயினுடைய நிலையில் இப்போ ஒரு யார் போனாலும் செவ்வாய் தானே பாதுகாப்புக்கு போகணும். அந்த மாதிரி உழைப்பு அவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவங்க கவனமாக இருக்கணும். அவங்க வந்து மதிக்கப்படணும். எப்போவுமே நீங்கள் வந்து நம்மளை பாதுகாக்கிறவங்கள மதிக்கணும் முதல். இப்போ எம்ஜிஆர் கூட பார்த்தீங்கன்னா காவல்துறையை ரொம்ப மதித்தார், நீதித்துறையை ரொம்ப மதித்தார். அந்த மாதிரி ஒரு மதிப்பு. அந்த நீ நீதியும் காவலும் இல்லைன்னா காமராஜர் சொன்னார், நான் ஆளப்பா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் நாட்டை ஆள்றாங்கன்னு காமராஜர் சொன்னார். அது ஒரு கதை. ஒரு அமைச்சர் கூப்பிட்டு ஒரு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை நிற்க வச்சிருவார் ரொம்ப நேரம். அப்போ அவர் கூப்பிட்டு அவர் ரொம்ப நேரம் நின்றுட்டு வந்துடுவார். வந்தோடனே இவர் இது மாதிரி நான் வந்தேன் மதிக்காமல் போயிட்டாருன்னு சொல்லி மினிஸ்டர் காமராஜர் சீஃப் மினிஸ்டராக இருக்கிற போது சொல்லுவார். அப்போ அவரை கூப்பிட்டு விடுவார். கூப்பிட்டுட்டு கலெக்டரை உட்கார வச்சு மினிஸ்டர் நிற்க வச்சு பேசுகிறார். மன்னிப்பு கேட்க வச்சார். நீ நீ மந்திரி நான் மந்திரிலாம் நிரந்தரம் இல்லை, அவர் தான் நிரந்தரம். இப்போ இந்த நாடு ஐஏஎஸ் ஐபிஎஸ் கையில் தான் இருக்குதே தவிர நம்ம கையில் இல்லை. நம்மளோட மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, நம்ம இவங்களை வச்சு தான் செயல்படணும். இவங்கனால தான் நம்ம கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, நம்ம நாட்டை நல்லா நடத்தணும். அவங்கள டாமினேட் பண்ணக்கூடாது, அவங்கள அதிகாரம் பண்ணக்கூடாது. அவங்க அதிகாரம் பண்ணுறதுக்குனே பிறந்த பதவி அது. அதனால் நம்ம அவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் நீங்கள் நடக்கணும், தவிர அவமரியாதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி மன்னிப்பே கேட்க வச்சார். அது மாதிரி ஒரு அமைப்பு. அதே மாதிரி கலைஞர் திருவண்ணாமலையில் பேசுகிற போது இது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த குருவினுடைய செவ்வாயினுடைய தன்மைக்கு கலைஞர் இருக்கிற போது அந்த திருவண்ணாமலையுடைய கலெக்டர் அப்துல்லா ஷா, அவர் தான் கலெக்டருக்கு அடிக்கல் டாக்டர் அப்துல்லா ஷான்னு. அவர் கொஞ்சம் தாமதமாக வந்துட்டார். அப்போ இருந்த முக்கியமானவர் சொல்கிறார் அவர்கிட்ட, இந்த கலெக்டர் சொன்னதெல்லாம் கேட்கறதில்ல, அவர் இஷ்டப்படி தான் நடக்கிறாரு, அவரை உடனே மாற்றணும்னு கலைஞர்கிட்ட சொன்னாங்க. கலைஞர் சொன்னார், மாற்றக்கூடாது, மாறணும்னு சொல்லு. மாற்றினா அந்த இடத்துக்கு நீங்கள் நானுமா போவோம், இன்னொரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தானே வருவார். அதனால் அவர் மாறணும்னு சொல்லி மாற்றக்கூடாது. அந்த பிரில்லியன்ட்டை சடனாக ஒன்று சொன்னோன்னே ஆன்சர் இமீடியட்டாக சொல்கிற சக்தி அவருக்கு இருந்தது.
ஐயா, இப்ப இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல அவங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை யோகம் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க ஐயா?
கும்பராசிக்கு திருமணத்தை சொல்றவர் ஏழாம் இடத்தவர் சூரியன். ஏழாம் இடம் தான் திருமணத்துக்கு நிர்ணயிக்கப்பட்டது. அந்த சூரியனும் ரெண்டில் தான் இருக்கார். அவர் ரெண்டாம் இடத்துக்கு நட்பு கிரகம். அதனால் முதலே உங்களை சொன்னேன், அந்த திருமணத்துக்கு என்னென்ன பார்க்கணுமோ அதெல்லாம் முறையாக பார்த்து குருவை மதித்து, சந்திரனை மதித்து, நட்சத்திரத்தை மதித்து, சண்படத்தை மதித்து, அஷ்டவர்க்கத்தை மதித்து செஞ்சால் அந்த கல்யாணம் அமோகமாக நீடிச்சு வரும். அவங்க ஆயிரம் பிறை கண்டாலும் மரணம் இல்லை.
ஐயா, இப்ப கும்ப ராசியில இருக்க மாணவர்கள், இளைஞர்கள் இவங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்க ஐயா?
மாணவர்களுக்கு யோகாதிபதியே புதன் தானே கும்பராசிக்கு. யோகாதிபதி வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். வீரமாக படிக்க விடாது, படிப்பில் வந்து கம்பீரமாக வீரமாக பயம் இல்லாமல் நான் பண்ணுவேன், நான் அதை செய்வேன், நான் அந்த படிப்பை படிப்பேன், அந்த ஆழமான நம்பிக்கையோடு பாடுபட்டாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க.
ஐயா, இப்ப இந்த கும்ப ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமா அமையுமாங்க ஐயா?
ஆமாம், ரெண்டாம் இடத்துல ஆறு கிரகம் இருக்கு இல்லையா, அதில் யுத்த கிரகங்கள் நிறைய கூடுறதுனால பாதிப்புன்னா அது ஜென்ரலாக பொதுவான உலகத்துக்கு தான் அந்த பாதிப்பு வருமே தவிர தனிப்பட்ட மனிதனை அது பாதிக்காது. மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க ஜாக்கிரதையாக இல்லைன்னா பாதிக்கும். தனிப்பட்ட மனிதனை பாதிக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது. அவங்க அவங்க நன்மை தான் செய்வாங்க. அப்போ கும்பராசிக்கு அதிபதி அங்கே இருக்கிறதுனால வாக்கில் ராசியாதிபதி அங்கேருந்து, நட்சத்திராதிபதி அங்கேருந்து, அந்த நட்சத்திர கிரகங்கள்லாம் அங்கேருந்து நல்லா இருக்கிற போது அந்த கும்பராசிக்கு நன்மை தான் செய்வார், தீமை இல்லை. திருமண விஷயங்கள்ல எதையும் செய்யும் போது அவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்திரராசி ஸ்திரராசியாக இருக்கிறதுனால எதையும் ஸ்திரமாக முடிவெடுக்கணும். ஸ்திரமாக முடிவெடுத்தாங்கன்னா வெற்றி நிச்சயமாக இருக்கும். அதில் மன வாழ்க்கையோ கல்வியோ செல்வாக்கோ புகழோ கீர்த்தியோ ஆரோக்கியமோ ஐஸ்வர்யமோ எதுவும் பாதிக்காது.
கும்ப ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம், பணவரவு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்க ஐயா?
தனாதி தனாதிபதினு சொல்லக்கூடிய தனஸ்தான அதிபதி குரு அவங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் அவங்க தேவைக்கு மேலே தான் பணம் வருமே தவிர அவங்க நஷ்டப்படுற நிலைமையெல்லாம் வரவே வராது.
இப்ப இவங்களுக்கு உடல் நலம் சார்ந்த விஷயங்கள், உடல் நலம் எப்படி இருக்குங்க ஐயா?
உடல்நலமும் கும்பராசிக்கு பெரிய பாதிப்பாக இருக்காது. சின்ன சின்ன இது வரும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அது அதாவது சின்ன ஃப்ராக்சர் வராமல் பார்த்துக்கணும், மெதுவாக போகணும். எதுலேயும் வாகனங்களில் போனால் மெதுவாக போகணும். குறிப்பாக இந்த இந்த ஆறு கிரகம் இங்கே கூடியிருக்கிற இடத்துல ராக்கால பயணங்கள் தவிர்க்கணும், யாத்திரைகள் தவிர்க்கணும். அதிலெல்லாம் பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் தவிர்த்துட்டாங்கன்னா கும்பராசிக்கு ஆரோக்கியத்தில் ஒன்றும் பாதிப்பு இல்லை.
ஐயா, கும்பராசிக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் சொன்னீங்க. அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம், அவங்க போக வேண்டிய கோவில், வணங்க வேண்டிய தெய்வம்னா அது யாருங்க ஐயா?
அவங்க யோகாதிபதி வீட்டில் வந்து செவ்வாய் தானே இருக்கிறாரு. கும்பராசியோட அஞ்சாம் இடத்துல கோச்ச செவ்வாய் இருக்கிற நேரத்தில் அந்த ராசியை பற்றி நம்ம கேட்குற போது இது அவங்க ஜாதகம் அல்ல, சனிப்பெயர்ச்சியினுடைய ஜாதகம்.
அதனால முருகன் தான், செவ்வாய்க்கு முருகன் தான்.
அவங்க கேட்க வேண்டிய முருகர் பாடல் அந்த மாதிரி எதுவும் இருக்காங்க ஐயா?
அதான் யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் கேட்க வேண்டியது வேல்மாறல் தான். சஷ்டி கவசம் நிரந்தரமானது. நோய்வாய்ப்பட்டால் சுப்பிரமணிய புஜங்கம் இல்லைங்களா? அதே மாதிரி அருணகிரியாருக்கே அடியெடுத்து கொடுத்தார். முற்படு இருதல் முற்பட எழுதிய முதல் மாடை அடியெடுத்து கொடுத்தவர் முருகன். அருணகிரியாருக்கே அடியெடுத்து கொடுத்தவர் முருகன் தானே. அதனால முருகனுக்கு மேலே யாரும் இல்லை. இந்த காலகட்டத்துக்கு முருகன் வந்து கண்கண்ட தெய்வமாக விளங்குவார்.
ஐயா, கும்பராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் பார்த்தோம். இப்ப மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை தர காத்திருக்கிறது?
மீன ராசினாலே நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் காலம் கடந்தாலும், இப்போ எம்ஜிஆர் இருந்தார் மீனராசி, பாண்டிய மன்னன் மீனராசி, மீனாட்சி அம்மன் கோயிலையே அவர் அவருக்காக கட்டினார்னு ஏற்கனவே நம்ம இதில் பேசியிருக்கிறேன். அப்படின்னா மீனராசி ஒரு மீனாட்சிக்கே ஒரு கோயில் கட்டின ராசி. மீனராசி ஆட்சியை பிடிச்ச ராசி. நான் ஏற்கனவே சொன்ன வாசன் பிரதர்ஸில் மதுரை வீட்டை சுந்தரபாண்டியன்னு நடித்த பிறகு மீனாட்சியினுடைய அருளால் அவர் சீஃப் மினிஸ்டர் ஆனார். அப்படின்னா மீனராசிகளுக்கு யோகம்தானே.
கண்டிப்பாங்கய்யா.
மீனராசிகளுக்கு யோகம் தான். அதே நேரத்தில் சுகஸ்தானமும் நல்லா இருக்குது. சுகஸ்தானமும் தனபாக்கியாதிபதி சுகத்தில் இருக்காரு. செவ்வாயாக இருந்தாலும் கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்கும், ஆனால் காப்பாற்றும். பட் அதே நேரத்தில் அந்த நட்சத்திரத்தை பொறுத்து, அதில் பூரட்டாதி நட்சத்திரம் தான் கொஞ்சம் ஆரம்பம். உத்திரட்டாதி இருந்ததுன்னா இப்போ விருத்தாபி, இந்த ராசியே பன்னெண்டாவது ராசி. அதனால விருத்தாபிய கால யோகம் அடைவாங்க. பெரும்பாலும் அவங்கெல்லாம் நாற்பதுக்கு மேலே சைன் பண்ணக்கூடியவங்க தான் மீனராசி. ஆனால் கண்டிப்பாக புகழும் கீர்த்தியும் வரும். சோதனை வருதுன்னு பயந்துடக்கூடாது. சோதிக்கிறது வந்து இப்போ இப்போ எக்ஸாமினர் சோதிக்கிறான்னா அது பையனை ஃபெயில் பண்ணுறதுக்காக இல்லை, அவனோட க தகுதியை எடுத்து சொல்கிறதுக்காக தான். அந்த மாதிரி மீனராசிக்கு கொஞ்சம் சோதனைகள் வரலாம். ஏன்னா அவங்க நம்புறவங்கெல்லாம் அவங்கள ஏமாத்திடுவாங்க. மீனராசிக்காரர் யாரெல்லாம் நமக்கு விசுவாசமாக இருப்பாங்க அப்படின்னு நம்புகிறாரோ அவங்கெல்லாம் அரசு அதிகாரிகளாக இருந்தால் அரசு அதிகாரிகளாக இருந்தால் மட்டும்தான் அவருக்கு விசுவாசமாக இருப்பாங்க. மற்ற வேறு யாரும் அவருக்கு அவருடைய துறையில் அவருடைய துறை சார்ந்தவர்கள், அரசியல் சார்ந்தவர்கள், அவர் எந்த கலைத்துறை சார்ந்தவர்கள், அவங்கெல்லாம் தான் அவருக்கு விசுவாசமாக இருப்பாங்களே தவிர அவரால் புகழ் பெற்றவங்கெல்லாம் பல பேர் அவரை மறந்துட்டாங்க, மறந்துடுவாங்க. அந்த மாதிரி மீனராசி வந்து யதார்த்தமாக, அதாவது யாரையும் நல்லா வரணும், எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய ஒரு ராசி அது. அதனால் மீனராசி வந்து நல்லது தான் பண்ணுமே தவிர கெடுதல் பண்ணாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் லேட்டாக சைன் பண்ணணும், அவ்வளோதான், தாமதமாக.
ஐயா, இப்ப இந்த மீன ராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
மீனராசிக்கு ஏழாம் இடம் புதன் வீடு தான். புதன் வலுவாக இருக்கணும், குரு வலுவாக இருக்கணும்.
அதாவது ஒரு ஜாதகத்துக்கு ஏழாம் இடம் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான். அந்த ஏழாம் இடம் வலுவாக இல்லை. இப்போ மீனராசிக்கு ஏழாம் இடம் பலகீனமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒன்றுக்கு மேலே தாரங்கள் ஏற்படும். யாராக இருந்தாலும் மீனராசிக்கு, மீனராசி ரிஷபராசி எல்லாம் அடுத்த தாரத்தை அடையக்கூடிய ராசிகள். அதனால மீனராசி ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது அது யோகாதிபதி புதனாயிடுறாரு, சப்தமாதிபதி புதனாயிடுறாரு. அதனால அந்த மாதிரி வருமே தவிர மற்றபடி அவங்க வாழ்க்கையில் தோற்று மட்டும் போக மாட்டாங்க. எந்த காலத்திலும் வாழ்க்கையில் ரிஷபராசி, கடகராசி, மீனராசி, கன்னி ராசி இவங்க தோத்ததாக வரலாறு இல்லை.
ஐயா, இப்ப இவங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை, பணி, உத்தியோகம் இதெல்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
அரசாட்சியே கிடைக்கிற இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் திடீர்னு நரசிம்மராவ் பிரதமர் ஆகலையா? திடீர் பிரதமர் ஆனாரா இல்லைங்களா? அது மாதிரி திடீர் யோகம் அடையக்கூடிய ராசி மீன திடீர்னு வரும். அது எப்போ வரும்னு தெரியாது. அது வரைக்கும் அவங்க எம்ஜிஆரே முருக பக்தன் தான். அதனால உங்களுக்கு அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் அவர் ஆரம்ப கால ஈரத்துணியை இடுப்பில் ஈரத்துண்டை இடுப்பில் கட்டிட்டு முருகனை கும்பிட்டவர் தான். வர்றவங்க யாரை பார்த்தாலுமே வாங்க ஆண்டவரேன்னு தான் சொல்லுவார், வாங்க ஆண்டவரேன்னு தான் சொல்லுவாரே தவிர வேறு பேர் சொல்லி கூப்பிட மாட்டார். அந்த மாதிரி மீனராசி வந்து கண்டிப்பாக முருகனைத்தான் சேவிக்கணும், அதுதான் நல்லது.
ஐயா, இப்ப இந்த மீன ராசியில இருக்கவங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்க ஐயா?
படிப்பெல்லாம் மீனராசிக்கு கொஞ்சம் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. பால்யத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறவங்க கொஞ்சம் படிப்பு ஸ்லோவாகும். ஆனாலும் அவங்க எப்படியோ அந்த படித்தவங்களை காட்டிலும் மேன்மை அடைஞ்சிருவாங்க. படிப்பு இருக்கும், படித்தவங்களை காட்டிலும் மேன்மை அடைஞ்சிருவாங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்குறது, வெளிநாடு போகிறது, இது மாதிரி இதுலாம் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது நிறைய.
மீன ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம், பணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
மீனராசிக்காரர்களுக்கு தர்ம குணம், யாருக்கும் உதவி செய்யணும். ஏழைகளுக்கு கல்யாணமோ அவங்கள நம்பி யார் போகிறாங்களோ அவங்களுக்கு அவங்களால உதவி இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டாங்க. கர்ணனை போல் இல்லைன்னு சொல்லாமல் ஏதாவது அவங்க அவங்களுக்கு ஒரு உதவி செய்வாங்க. அப்போ பணம் வந்தால் தானே செய்ய முடியும். அதனால் மீனராசிக்கு பணம் வரும். அது வந்து அவங்க அனுபவிக்க மாட்டாங்க, அவங்க குடும்பத்தார் தான் அனுபவிப்பாங்க. அவங்கள அவங்க அவங்க கூட இருக்கிறவங்க தான் அனுபவிப்பாங்க. அவங்க ஒன்றும் பெருசாக அனுபவிக்க மாட்டாங்க.
இப்ப மீன ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமா அமையுமாங்க ஐயா?
சாதகம் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு மறையில்லை, ராசிநாதன் மறைஞ்சாதான் பாதகம். ராசிநாதன் மறையாமல் இருந்தான்னா பாதகம் இல்லை. ரெண்டாவது ராசிநாதனும் ரெண்டு பேரும் பரிவர்த்தனை இருக்கிறதுனால மீனராசியை தாக்காது.
ஐயா, மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல உடல் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குங்க ஐயா?
உடல் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பாதிக்கத்தான் செய்யும். ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கே போகக்காரன் ராகு இருக்கிறார் இல்லையா, அதனால கொஞ்சம் ஆரோக்கிய பாதிப்பும் வரலாம். அதை பெருசாக அவங்கள ஆபத்தில் கொண்டு போய் விட்டுறல. ஆனால் மீனராசிக்கு விருத்தாபியத்தில் கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். ஆரம்பத்தில் ஒன்றும் பெருசாக வராது, விருத்தாபியத்தில் கஷ்டம் வரும். ஆனால் கூட இருக்கிறவங்க கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஐயா, மீன ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சியை வந்து தனக்கு சாதகமானதா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம், வணங்க வேண்டிய தெய்வம்னா அது யாருங்க ஐயா?
மீனராசியின் அதிபதி முருகன், ஒரு ராசியாதிபதி தான் ரொம்ப முக்கியம். அந்த ராசியாதிபதியில் அவங்க என்ன நட்சத்திரம் பிறந்திருக்கிறாங்க, பூரட்டாதியாக இருந்தால் குரு, உத்தரட்டாதியாக இருந்தால் kalabairavar, ரேவதியாக இருந்தால் புதன். அந்த மூணு நட்சத்திரம். அப்போ புதனுடைய சேத்திரம் தான் மதுரை மீனாட்சி பாருங்க. மீனாட்சி தான் மதுரை தான். மதுரையில் இருக்கிற முருகனை கும்பிடணும். திருப்பரங்குன்றம் முருகனை கல்யாண இடம். திருப்பரங்குன்றத்தை கும்பிடணும். திருப்பரங்குன்றத்துக்கு போனீங்கன்னா சனி பகவான் வந்து முருகனையே பார்த்துக்கிட்டு இருப்பார். அதனால் சனி தோஷம் விலகும். சனி பகவான் முருகன்கிட்ட வந்தார், என்னையா கூப்பிடலன்னாரு. நீ வந்தால் எல்லாம் பயப்படுவாங்க, அதனால தான் கூப்பிடலன்னாரு. இல்லை இல்லைன்னார். நீ வா, நான் வேண்டாங்களே, என்னை மட்டும்தான் பார்க்கணும், வேறு யாரையும் பார்க்கக்கூடாதுன்னாரு. அதனால சனி பகவானுடைய பார்வைக்கு பயந்தவங்க நிறைய பேர். எதுக்காக அவருடைய சாந்தமான பார்வையை கோபம் கோர பார்வையாக மாற்றுறது யார்? நம்மக்கிட்ட பக்தி இல்லாதவனை தான் அந்த கோர பார்வை பார்ப்பார். பக்தியோடு இருக்கிற போது அப்போ தசரதர் நேராக போனார், பண்ணிக்கலையா அவர் அனுகிரகம் பண்ணலையா? அதனால் மற்ற கிரகங்களை காட்டிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரியன் அனுகிரகம், குரு அனுகிரகம், சனி அனுகிரகம்னு யாரையும் சொல்ல மாட்டாங்க. சனி ஒருத்தர் தான் கிரகம் அனுகிரகம்வாங்க. அப்போ கிரகம் அனுகிரகமாகனா அவரை வழிபட்டால் தானே ஆக முடியும். அப்போ அவரை வழிபட்டால் அவரே வந்து நன்மையை செய்வார்.
கும்பம் மீனம் ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை வந்து நீங்க சொன்னீங்க. பொதுவா சனி பெயர்ச்சிக்கான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமான பலன்கள், எந்தெந்த விஷயங்கள் அவங்க இந்த காலத்துல செய்யலாம், செய்யக்கூடாது, எந்த பரிகாரம் செய்யணும், எந்த சாமியை கும்பிட்டா அவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சாதகமா அமையும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு உங்களுக்கு இந்த நேரத்துல நேயர்கள் சார்பா நன்றி சொல்லிக்கிறோங்க ஐயா. நன்றி.
வணக்கம்.